ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கின உடனே ஒரு அருமையான ஒரு படத்தை பற்றி தாங்க உங்ககிட்ட பேச போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது இந்த படம். முதல் நாளே பார்க்கும்போது செம்மையாக ஒரு நல்ல படத்தை பார்த்தோன்ற ஒரு திருப்தியோட தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னட மொழியில் கற்பனையாக அதிரடியாக உருவாக்கப்பட்ட ஒரு படம் தான். அதாவது நாற்பத்தி ஐந்து ஃபேஸ் the fear. ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த படம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் டைரக்டர் இருக்கார் இல்லையா, இவருக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம், அர்ஜுன் ஜான்வியா. இவர் வந்து மியூசிக் டைரக்டராக இருக்கார். இந்த படத்தை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ண மாதிரியே இல்லைங்க, அந்த அளவுக்கு கதைக்களமும் சரி, அந்த பிக்சர்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பார்க்க பா ஒவ்வொரு சீனுமே சீன் பை சீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து ஒரு மூணே கேரக்டர் தான் மெயினான கேரக்டர். ஒரு பக்கம் சிவாண்ணா, இன்னொரு பக்கம் ராயப்பன், இன்னொரு பக்கம் வினய். இந்த மூணு பேருக்குள்ளே நடக்கிற ஒரு கதைக்களம் தான் ஃபார்ட்டி ஃபைவ் நாற்பத்தி ஐந்து. என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த படத்தில் வந்துட்டு ஒரு ஐடியில் வேலை பார்க்குற ஒரு இளைஞர். அவர் எப்ப எப்பயும் ஐடியில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, மற்றவங்களா இருந்தாலும் சரி, எப்போவுமே ஒரு மாதிரி டென்ஷனோட தான் இருப்பாங்க. ஒர்க்கு ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ஆஃபீஸில் வந்து டார்கெட் கொடுத்துருப்பாங்க, டீம் ஹெட்டு வந்துட்டு அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துருவாங்க. இப்படி எந்த மைண்ட் செட்டோட தான் அவங்க இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அவங்களுடைய லவ், இதுக்கிடையில் அவங்களுக்கு லவ்வும் இருக்கும்ல. ஸோ லவ், இந்த லவ்வை பற்றி அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு எப்போவுமே இருக்கிற ஒரு டென்ஷன், கவலை, இது மாதிரி தான். இப்படி இருக்கிற ஒரு பர்சன் தான் ஐடியில் வேலை பார்க்குற வினய். ஆஃபீஸ்க்கு போகிறாரு, பரபரப்பாக போகிறாரு. போகும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ்லாம் இப்போ தான் யாருமே அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஒரு சிலர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு சிலர் ஃபாலோ பண்ண மாட்டேங்க. ஏன்னா எனக்கு ஒர்க்கு, நான் சீக்கிரம் போகணும், ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படிங்கிற ஒரு டென்ஷனோட போவாங்க. ஸோ அப்படி போகும்போது என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் சொல்கிற அந்த ஹெல்மெட் போடுங்கன்ற அந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுறதில்ல. கவர்மெண்ட் என்னன்னு சொல்லுவாங்க, நீங்கள் டிரைவ் பண்ணும்போது வந்துட்டு செல்ஃபோனில் பேசிட்டு போகாதீங்க அப்படின்வாங்க. ஆனால் நம்ம யாருன்னா கேட்குறோமா? கேட்கவே மாட்டோம். ஒன்று ஹெல்மெட் போடுறதில்ல, டிரைவ் பண்ணும்போது ஃபோன், அது என்ன ஃபோன், சாதாரண ஒரு ஃபோனாக இருந்தால் டக்குன்னு எடுத்து பேசுறது, பின்னாடி யார் வராங்க, அவங்களுக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா, அவங்களுக்கு வழி விடணும், பக்கத்தில் எதையுமே யோசிக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி அந்த ஐடி பர்சன் வினய் வந்து போகிறாரு, ஃபாலோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறாரு. அவர் போகும்போது செல்ஃபோனில் எடுத்து பேசிகிட்டே போகிறாரு. ஆப்போசிட்டில் ஒரு நாய் குறுக்க வந்துடுது, அது பேர் வந்து ரோசி. ஸோ அதை வந்து அடித்து போட்டுடுறாரு. அதை யோசிக்காம அதை கண்டுக்காம அவர் பாட்டு போயிட்டே இருக்காரு. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அவர் போகும்போது அவருக்கு, அதாவது அவர் பண்ண பாவம் அவருக்கே ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி அவர் போகும்போது அவரும் வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆகி கீழே விழுந்துறார். இதுதான் கதைக்களம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவர் இப்போ இந்த நாய் அடிபட்டுச்சுன்னா இந்த நாய் வளர்க்குறவருக்கு வந்துட்டு, நாயின்னு சொல்லக்கூடாது, அது ரோசி, அது பேர் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நாய் இவர் வந்து வளர்ப்பார் திரு ராயப்பன். அதை வந்துட்டு வினய்ன்றவர் வந்துட்டு போகிற வேகத்தில் அதை அடித்து போட்டு அந்த கோபம், என்னோட வீட்டு சொந்தம் மாதிரி, என் குழந்தை மாதிரி, என் நண்பன் மாதிரி வளர்க்குற என் நாயை நீ அடிச்சிட்டியே, என் வீட்டில் ஒருத்தர் அடிச்சு தான் நான் எவ்வளோ கோவப்படுவேன்ற மாதிரி அந்த கோவத்தை காட்டுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, வினய் கூப்பிட்டு உனக்கு நாற்பத்தஞ்சு நாள் கெடு கொடுக்குறேன், நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நான் உன் உயிரை எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு மிரட்டல் கொடுக்குறாரு, பயமுறுத்துறாரு. அதுலேருந்து அந்த ஹீரோவுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு பயம் வந்துடுது. அச்சோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், இதுலேருந்து நான் எப்படி வெளியில் வருது அப்படின்றது ஒரு என்ன பண்ணுவாங்க, ஒரு கருட புராணம்னு சொல்லிட்டு நம்ம புராண காலத்தில் இருக்கிற ஒரு புக்கு கருட புராணம், அதில் வந்து படிப்பார். ஒன் பை ஒன்னாக என்ன ஆகும், இறந்துட்ட பிறகு என்ன ஆகும், நம்மளுடைய ஆவி எங்கே போகும், என்ன ஆகுன்ற மாதிரி ஒன் பை ஒன்னாக சொல்லி அதை நினச்சி நினச்சி ரொம்ப பயந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டார். அவங்க அம்மா கிட்ட போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுவார். அம்மா எனக்கு வந்து பயமாக இருக்குது, நான் இன்னும் ஒரு இருபது நாள் தான் உயிரோடு இருப்பேன், எனக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள் கெடு கொடுத்துருக்காங்க, அதில் ஆல்மோஸ்ட் நாலு இருபத்தஞ்சு நாள் போயிடுச்சுன்னா இருபது நாள் தான் இருக்குது, இந்த இருபது நாளில் நான் இறந்துட போகிறேன்ட்டு பயந்து போய் அவங்க அம்மா கிட்ட கட்டி பிடிச்சி அழ அழுன்னு அழுவார். அப்போ அம்மா சொல்லுவாங்க, நான் வணங்குற சாமி உனக்காக நான் என் என் கடவுள்கிட்ட நான் ஐ மீன் முருகர் கடவுள்கிட்ட நான் வேண்டுறேன், நம்ம கடவுள் நம்மளை கைவிட மாட்டாரே, நீ வா நம்ம பார்த்துக்கலாம், நீ இதுக்கெல்லாம் பயப்படாதன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போயிட்டு தன்னுடைய மகனுக்காக வேண்டுவாங்க. இங்கே தாங்க ஹீரோ என்ட்ரியே. எப்பா அதுதாங்க செம்ம என்ட்ரியாக இருக்கும். சிவானா வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், அவரை வந்துட்டு யாருமே வந்துட்டு ஏஜ்டு பர்சன் ஒரு அசால்ட்டு, ஏஜ்டு பர்சன் தானே இவருக்கு என்ன தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டு. அதே தான் வினயம் பண்ணுவார். எனக்கு இந்த ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருப்பார் இல்லையா, அந்த இடத்துல வந்து சிவா அண்ணா மீட் பண்ணுவாங்க. என்னப்பா ஆச்சு, ஏன் இப்படி இருக்க, எது வந்தாலும் என்கிட்ட சொல்லு நான் பார்த்து, ஆமாம் உனக்கே வயசாயிடுச்சு, உனக்கு என்ன தெரியும், நீ எப்படி என் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறேன்ட்டு அங்கேருந்து ஆரம்பிக்குது ஹீரோக்கும் சிவானனுக்கான ஒரு கதை. இதுக்கிடையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒன் பை ஒன்னாக சொல்லுவார், எனக்கு பயமாக இருக்குது, நான் இறந்துருவோணுன்னு பயமாக இருக்குது, நான் இறந்துட்ட பிறகு என் ஆவி என்ன ஆக போகுதுன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி சிவாண்ணா கிட்டே பேசும்போது சிவாண்ணா வந்து என்ன சொல்லுவாங்க, நான் பார்த்துக்கிறேன், அதாவது நீ என்ன விதைக்கிறியோ அதுதான் முளைக்கும்னுவாங்க இல்லையா, அதுதான் உன்னோட கர்மான்வாங்க. ஸோ நீ என்ன விதைச்சிருக்கியோ அதுதான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். நீ எல்லாத்துக்குமே விரக்தியாக ஃபீல் பண்ணாத, நீ நம்பிக்கையாக இரு அப்படின்னு சிவாண்ணா சொல்லுவார். இந்த ராயப்பன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையோட வில்லன். ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வில்லன். எதுக்குன்னா தன்னோட ரோசியை அவர் வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணி இறந்துட்டார்ல, அதுக்கு பழி வாங்குறதுக்காக தான் இவரை வினயை சுற்றி சுற்றி வருவார், பார்க்குற இடத்துல கொல்லணுன்ற மாதிரி வருவார், சுற்றி சுற்றி வருவார். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சிவாண்ணா காப்பாற்றி விட்டுருவார். சிவாண்ணா தான் கடைசியாக கிளைமேக்ஸ் தாங்க அதிரடியாக இருக்கும், தரமாக படத்தையே அப்படியே தூக்கி நிப்பாட்டிக்கிற மாதிரி இருக்கும். இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் யார் பார்த்தீங்கன்னா ரவிவர்மன். செம்மையாக பண்ணியிருக்காருங்க. ஐயோ சான்ஸே இல்லை. நம்ம அதுலேயும் விஎஃப்எக்ஸ் எடிட்டிங் மறுபடியும் சொல்கிறேன், அதுதான் செம்மையாக இருக்குது. இன்னொன்று மியூசிக். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவா அண்ணா, சிவா அண்ணானா யாருக்கு எல்லாருக்குமே தெரியும்ல, சிவராஜ்குமார் சார். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு கெட்டப்பில் வருவாங்க, பதினோரு விதமான சிவன் கேரக்டரில் வருவாங்க ஃபைனலாக.
அது ஒவ்வொரு கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அவருடைய ஆக்டிங்கு, அவரோட அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, மேக்கப் சென்ஸு, அவர் டயலாக் டெலிவரி, இதெல்லாம் வந்து அப்படியே நமக்கு மைண்டில் வந்து நம்மளே உறுத்தும். ஓ, இப்படிலாம் இருக்குல்ல, இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அப்படி பண்ணக்கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த டயலாக் டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளை உறுத்தும். அதே மாதிரி தான் இவர் ராயப்பன்ற கேரக்டரில் உபேந்திரா வந்து நடிக்கிறாங்க. ஸோ அவர் வந்து நீ பண்ண தப்புக்கு உன்னுடைய கர்மா தான் உன்னை சுற்றி சுற்றி வருது, உன்னை வந்து பழி வாங்க வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இன்னொரு பக்கம் சிவனா வருவார், கடவுளாக வர்றது வந்து சிவானா சிவராஜ்குமார். இன்னொரு பக்கம் வினயா யார் வர்றா, ராஜ்பி ஷெட்டி, இவங்க தான். ஸோ இவங்களுக்குள்ள ஒரு கதைக்களம். ஃபைனலாக என்ன சொல்ல வராங்க அவங்க, உங்களுக்குன்னு கவர்மெண்ட் கொடுக்குற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களை மாதிரி மற்றவங்களையும் நேசிங்க, உங்களால் மற்றவங்களுக்கு எந்த வித பாவமும் வராத மாதிரி பார்த்துக்கோங்க, அது உங்களையே வந்து திருப்பி அடிக்கும்ன்ற மாதிரி அந்த கதையோட கதைக்களமாக இருக்குது. ஸோ இந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கு. நியூ இயர் அதிகமாக சாரி நியூ இயர் அதுமா இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள், ரொம்ப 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 நல்லா இருக்குது. கன்னட படமாக இருந்தாலும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வந்த படம் பார்க்கும்படி இருக்குது. எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.